ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சந்திக்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ரூத்தின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு இந்த வேத வசனத்தின்படியாக போவாசனுடைய ஸ்தானத்திலே இயேசுசாமியும் ரூத்து ஸ்தானத்திலே நம்மையும் வைத்து தெய்வ சமூகத்துக்குள்ளாக ஆவியானவர் சொல்லுகிறது என்னன்றா, போவாஸ் எப்படி சொன்னானோ அப்படியே ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, உன் செய்கைகளுக்கு தக்கதாய் நிறைவான பலன் உண்டு. உன் செய்கைகளுக்கு தக்கதாய் நீ செய்கிற காரியங்களுக்கு, அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் சரி, நீ என்ன செய்கிறாயோ அதுக்கு ஏற்ற நிறைவான பலனை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் தீமை செய்ய போகிறது கிடையாது, அதை பற்றி நமக்கு பயமும் கிடையாது. அல்லேலூயா. நம்முடைய செய்கைகளெல்லாம் என் அன்பு தேவப்பிள்ளை கர்த்தருக்கு பிரியமான செய்கைகளாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு பார்த்து சொல்கிறார், உனக்கு நிறைவான பலன் என்னாலே உண்டாகும் என்று சொல்லி. நீ ஓடுகிற ஓட்டம், நீ படுகிற பாடு, பிரச்சனைகள், போராட்டம், யார் என்னை தாங்குவார், யார் என்னை அணைப்பார், யார் எனக்கு ஆறுதல் சொல்லுவார்? ரூத்து கைவிடப்பட்ட நிலைமையில, என் அன்பு தேவப்பிள்ளை புருஷனால் கைவிடப்பட்ட நிலைமையிலே, ம் புருஷனை இழந்து போன நிலைமையிலே, என் அன்பு தேவப்பிள்ளை அந்த மாமினுடைய வார்த்தையின் கேட்டு வார்த்தையின்படி நடந்து இந்த போவாசனுடைய வயலுக்குள்ளாக கடந்து போய் என் அன்பு தேவ பிள்ளையே அந்த சிந்தி போன அந்த கோதுமை மணிகளை, வார்கோதுமைகளை பொறுக்க போன இடத்துல இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் அந்த மகளுக்கு உண்டாயிருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு தேவனை நோக்கி என் அன்பு தேவப்பிள்ளை இரவும் பகலும் கதறுகிற, உபாசிக்கிற, தேவ சமூகத்துக்குள்ளே ஜெபிக்கிற நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு அடைக்கலமாக இருக்க மாட்டாரா? அவர் நமக்கு நிழலாக இருக்க மாட்டாரா? அவருடைய பலன் நமக்கு வராதா? அவர் நம்மை நன்மையினால் நிரப்ப மாட்டாரா? என் அன்பு தேவ பிள்ளை நிச்சயம் நிரப்புவார். பயப்படாதே, பயப்படாதே. நிறைவான பலனை கர்த்தர் கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய செய்கை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகையால் தான் சொல்லுகிறார், அம்மா, நீ நீ இது அஹ், இதுவரையிலும் உன்னுடைய செய்கைகளை நான் பார்த்துட்டேன். இனி உனக்கு நான் பலனை கொடுக்க போகிறேன். நிறைவான பலன், நிறைவான ஆசீர்வாதம், நிறைவான நன்மைகள் உனக்கு வரப்போகிறது. அல்லேலூயா. சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் நம்மை பார்த்து தான் பேசி கொண்டிருக்கிறார். ஐயோ, நான் இவ்வளோ உழைச்சேன், இவ்வளோ பாடுபட்டேன், இவ்வளோ என்னது வியாகுலப்பட்டு இவ்வளோலாம் நான் செய்தேன், ஒரு பலனும் இல்லையே, ஒன்றுமே இல்லையே, என்னிடத்துல ஒன்றுமே இல்லையே, ஒரு ஆசீர்வாதம் தங்கலையே, ஒரு நன்மையும் தங்கலையே, ஒரு ரூபா கூட தங்கலையே என்று சொல்லி கவலையோடு இருந்தில்ல. ஆண்டவர் சொல்றாரு, நிறைவான பலனை கர்த்தர் நான் கொடுப்பேன் என்று சொல்லி. அல்லேலூயா. அந்த நிறைவான பலனை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். நிச்சயம் நான் விசுவாசித்து நான் சொல்லுகிறேன், கர்த்தர் சொன்னதை சொல்லுகிறேன், நமக்கு நிறைவான பலன் உண்டு. ஆமென். அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைத்து அற்புதத்தை அதிசயத்தை கர்த்தர் செய்து எங்களுடைய செய்கைகளை ஆண்டவரை அறிந்து எங்களுக்கு நிறைவான பலனை கர்த்தர் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். கொடுத்து விட்டீர், அதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். அப்பா இயேசு சுவாமி, ஒவ்வொரு ஊழியர்களுக்காக செபிக்கிறேன், சபைகளுக்காக ஜெபிக்கிறேன், சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா ஊழியர்களுக்கும் சபையினுடைய காரியங்களுக்கும் விசுவாசியுடைய குடும்பங்களுக்கும் ஆண்டவர் நிறைவான பலனை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து வழி நடத்துவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய ஊழியங்கள், எங்களுடைய செய்கைகளை, எங்களுடைய பிரியாசங்களுடைய உபவாசங்கள், எங்களுடைய ஆண்டவரே அப்பா ஓடுதல், ஆண்டவரே உமக்காக நிற்கிறதை கர்த்தர் அறிந்து நிறைவான பலனை எங்களுக்கு தாங்கப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. விசேஷமா ஆண்டவரே JCS ministry YouTube நேயர்களுக்கு தாங்கப்பா. நீங்கள் கொடுத்ததற்காக நன்றி. இயேசு என்ற ரத்தத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.